அனைவருக்கும் வணக்கம். கான்ஸ்டிடியூஷன் தலைப்புல குறு அரசியல் அமைப்புனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். 42வது சட்ட திருத்தம் 1976இல் இயற்றப்பட்டது. 1976ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இச்சட்டம் குறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது. Mini constitution of India என அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா 42வது சட்ட திருத்தம் மூலம் பல்வேறு சீர்திருத்தங்கள், பல்வேறு சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. ஓகே, அதனால இச்சட்டத்தை குறு அரசியலமைப்பு என அழைக்கிறாங்க. முக்கியமான பகுதி. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.